Hi hello welcome to my channel. இப்போ நம்ம கடுகு அறுவடை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து கடுகு செடியோட பூவு. கடுகு விதைச்சாலே கடுகு கீரை வருது. கடுகு கீரையில் பொரியல் பண்ணுறாங்க, உருளைக்கிழங்கோடு சேர்த்து செய்கிறாங்க. நானும் இங்கே வந்து கற்றுக்கிட்டு அதே மாதிரி செய்கிறேன். ரொம்ப சூப்பராக இருக்கும் கீரை உருளைக்கிழங்கெல்லாம் சேர்த்து செஞ்சால். நானும் பருப்பு போட்டு செஞ்சுருக்கேன். இங்கே கடுகு எண்ணெயும் அதிகமாக தாளிக்கிறாங்க, அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இது குளிர்காலத்தில் வளர்கிற பயிர். செப்டம்பர் அக்டோபரில் இதை வந்து விதைக்கிறாங்க. அதுக்கடுத்து பிப்ரவரி மார்ச் ஏப்ரலில் இதை அறுவடை பண்ணிடுறாங்க. இங்கே அதிகமாக கடுகு எண்ணெய் தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்மளுக்கு நம்ம ஊரில் எப்படி நல்லெண்ணெயோ அது மாதிரி இந்த ஊரில் பஞ்சாபில் வந்து கடுகு எண்ணெய் தான் நல்லெண்ணெய் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க. கடுகு நல்லா கொட்டி கிடக்கு. குருவிங்க வராங்க. தண்ணி அங்கே வச்சுருக்கேன், போங்க. ஓடு ஓடு ஓடு, அங்கே இருக்குது தண்ணி. ஓடு ஓடு, தண்ணி குடி. ஆ கரெக்டாக தண்ணி குடிக்குது. கடுகு செடியிலிருந்து நம்ம இப்போ கடுகை சுத்தம் பண்ணி தனியாக கடுகு எடுத்துக்கிட்டோம். Thank you friends, thank you for வாட்சிங்.